மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொண்டு வரும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சட்டமன்ற தொகுதியில் இரண்டாவது நாளாக நேற்று பல்வேறு இடங்களில் பயணம் மேற்கொண்டு எழுச்சி உரையாற்றினார். செல்லும் இடமெல்லாம் பல்லாயிரக்கணக்கான கழக தொண்டர்களும் பொதுமக்களும் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் கழக தொண்டர்களின் பேரெழுச்சியோடு தமிழக மக்களின் பேராதரவை பெற்று வரும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனின் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் தஞ்சாவூர், விழுப்புரம், திருப்பூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஏற்கனவே நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் திரு TTV Dinakaran தனது மக்கள் சந்திப்பு புரட்சி பயணத்தை நேற்று முன்தினம் தொடங்கினார். இரண்டாவது நாளாக நேற்று கீழ பெருங்கரை செல்லும் வழியில் மேல பெருங்கரை பகுதியில் திரு டிடிவி தினகரனுக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் கழக தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் உற்சாக வரவேற்பளித்தனர். இதனைத் தொடர்ந்து பொன்னையாபுரம் பகுதிக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனை திரளான பொதுமக்கள் மேளதாளம் முழங்க பட்டாசு வெடித்து உற்சாகத்துடன் வரவேற்றனர். அங்கு அமைக்கப்பட்டிருந்த கொடி கம்பத்தில் கழக கொடியை ஏற்றி வைத்த திரு டிடிவி தினகரனுக்கு ஆளுயர மாலை அணிவித்து மலர் கிரீடம் அணிவிக்கப்பட்டது. அங்கு திரண்டிருந்த பொதுமக்களிடையே எழுச்சி உரையாற்றிய திரு TTV Dinakaran, தமிழகத்தில் தற்போது நடைபெற்று வரும் சுயநல ஆட்சிக்கு முடிவு கட்ட நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தலில் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து கழக வேட்பாளர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
இந்த ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் நடக்க இருக்கின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலிலே நாம் நமது அருமை சகோதரர் டாக்டர் முத்தையா அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். இதுபோல தமிழகத்திலே இடைத்தேர்தல் வர இருக்கின்ற இருபது தொகுதிகளிலும் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் மாபெரும் வெற்றி பெறுவார்கள். அதனால்தான் திருவாரூர் இடைத்தேர்தலை சந்திக்க பயந்து கொண்டு ஆளுங்கட்சியும் பிரதான எதிர்கட்சியும் தேர்தலை நிறுத்த டெல்லிக்கு படையெடுத்தார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாங்கள் எல்லாரும் திருவாரூரை நோக்கி தேர்தலுக்காக சென்ற பொழுது அவர்கள் எல்லோரும் டெல்லி உச்ச நீதிமன்றத்தை நோக்கி சென்றார்கள். காரணம், இங்கே தமிழ்நாட்டு மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள், இங்கே மீண்டும் மக்களாட்சியை விரும்புகிறார்கள், தமிழகத்தின் நலன் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக நீங்கள் எல்லாம் இங்கே எப்படி பரமக்குடியிலே பொன்னையாபுரத்திலே ஆர்வத்துடன் கூடியிருக்கின்றீர்களோ அதுபோல நாங்கள் செல்கின்ற இடங்களில் எல்லாம் எங்களுக்கு ஆதரவளித்து வருகிறார்கள். நமது Tamilnadu என்றென்றைக்கும் அமைதி பூங்காவாக திகழ்ந்திட வேண்டும். நாம் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம், ஆனால் நம்மிடையே பிரிவினையை உருவாக்குபவர்களுக்கு தயவு செய்து நீங்கள் இடம் கொடுக்க கூடாது என்று இந்த நேரத்திலே நான் உங்களை நாம் கேட்டுக்கொண்டு, உங்களது கோரிக்கை தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் குரு பூஜை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை நிச்சயம் உங்கள் ஆதரவோடு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நிச்சயம் அதை செய்திடுவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே இங்கே பொன்னையாபுரத்திலே கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
இதனைத் தொடர்ந்து பரமக்குடி காந்தி சிலை அருகே திரண்டிருந்த பொதுமக்களிடையே திரு TTV Dinakaran உரையாற்றினார். பின்னர் அரியநேந்தல், பொட்டித்தட்டி பகுதிகளுக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் வரவேற்பளித்தனர். சத்திரக்குடி பகுதியில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கும் பொதுமக்களிடையே உரையாற்றினார். புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களிடம் இருந்தவரை இரட்டை இலை சின்னம் வெற்றி சின்னம் என்று கூறிய அவர், துரோகிகளின் கைக்கு எப்போது சென்றதோ அப்போதே அது துரோகிகளின் சின்னமாகிவிட்டது என விமர்சித்தார். இதனைத் தொடர்ந்து வெண்ணந்தி, கொல்லனூர், கங்கை கொண்டான், பாண்டியூர், அக்கிரமேசி உள்ளிட்ட பகுதிகளிலும் திரு டிடிவி தினகரனுக்கு எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அக்கிரமேசி பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தில் கழக கொடியை அவர் ஏற்றி வைத்தார். நயினார் கோயில் பகுதிக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு அப்பகுதி மக்கள் மேளதாளம் முழங்க பட்டாசு வெடித்தும் பூரண கும்ப மரியாதையுடனும் சிறப்பான வரவேற்பளித்தனர். அப்போது அவர்களிடையே பேசிய திரு TTV Dinakaran, கட்சியையும் ஆட்சியையும் மீட்டெடுக்க ஏதுவாக கழக வேட்பாளர்களுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களித்து இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொண்டார்.
திருப்பரங்குன்றம், திருவாரூர் தொகுதிக்கும் சேர்த்து இருபது தொகுதியிலே தேர்தல் வர இருக்கிறது. அந்த தேர்தலிலே எட்டு தொகுதியிலே இந்த ஆளுங்கட்சி வெற்றி பெற முடியவில்லை என்றால் இந்த ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும். அதை தமிழ்நாட்டு மக்கள் சிறப்பாக செய்திடுவார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அந்த இருபது தொகுதிகளிலே பரமக்குடி தொகுதியிலே நமது டாக்டர் முத்தையா அவர்கள் எல்லா தொகுதிகளை விட அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார் என்ற பெருமையை நீங்கள் தேடித்தர வேண்டும். நிச்சயம் நீங்கள் அவருக்கு நீதி வழங்குவீர்கள் என்பது தெரியும். நியாயத்தின் பக்கம் நிற்கின்ற வரை துரோகம் துரோகத்திற்கு எதிராக அவர் போராடிய காரணத்தினால், அநீதியை தட்டி கேட்ட காரணத்தினால் இன்றைக்கு அவர் பதவியை இழந்திருக்கிறார். அவருக்கு நீங்கள் நீதி வழங்க வேண்டும். அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும்.
பின்னர் அப்பகுதியில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கீழாய்க்குடி பகுதியில் உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சிலைக்கு கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran மாலை அணிவித்து மரியாதை செய்தார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பெரும்பச்சேரி பகுதிக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனை அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் பூரண கும்ப மரியாதையுடன் பட்டாசு வெடித்து ஆரவாரத்துடன் வரவேற்றனர். பின்னர் அவருக்கு மலர் கிரீடம் அணிவித்து மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
ஜீவா நகர் பகுதிக்கு வருகை தந்த கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனுக்கு ஏராளமான பொதுமக்கள் கூடி நின்று சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அப்போது அங்கு கூடியிருந்த பொதுமக்களிடையே பேசிய திரு TTV Dinakaran, அம்மா இருந்தவரை நெசவாளர்களுக்கு ஆதரவாக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டார் என கூறினார். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய அரசு நெசவாளர்கள் நலன்களை புறக்கணித்து செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டிய அவர், மாண்புமிகு அம்மாவின் ஆட்சி அமைந்தவுடன் நெசவாளர்களின் தேவைகள் நிறைவேற்றப்படும் என்று உறுதிபட தெரிவித்தார்.
எப்பொழுது இந்த ஆட்சி முடிவுக்கு வரும், இந்த மக்கள் விரோத துரோக ஆட்சி என்றைக்கு முடிவுக்கு வரும் என்று நீங்கள் காத்திருப்பது எங்களுக்கு தெரியும். அதற்கு நல்லதொரு சந்தர்ப்பமாக பாராளுமன்ற தேர்தலோடு நமது மானாமதுரை தொகுதி உட்பட இருபது சட்டமன்ற தொகுதிக்கும் இடைத்தேர்தல் வருகிறது. அப்பொழுது இந்த ஆளுங்கட்சி நிச்சயம் முடிவுக்கு வரும். உங்கள் ஆதரவோடு அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தமிழகத்திலே அம்மாவின் ஆட்சியை கொண்டு வரும்.